வணக்கம். நான் ஆசிரியர் P. Ambigaibagan பேசுகின்றேன். நான் ஒரு சிங்கப்பூரில் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு சென்றிருந்தேன். அந்த ஷாப்பிங் மாலில் ஒரு நுண்ணறிவு சார்ந்த போட்டி நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. ஆனால் அதை பெருசாக அந்த இடத்தில் மக்கள் கூடியிருக்கவில்லை. அதை பார்த்தவுடன் எனக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும், உண்மையிலேயே அது ஒரு சிறந்த கற்புலனாற்றல், அறிவு ஆற்றல் உள்ளவர்களால் மாத்திரம்தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை காணக்கூடியதாக இருந்தது. அங்கு என்ன ஒரு அந்த சித் அந்த மாலில், ஷாப்பிங் மாலில் இருபது ரூபா செலவு செய்தவர்கள் அதில் பங்கு பெற்றலாம். அவர்களுக்கு பரிசு பொதிகள் கிடைக்கும். ஆனால் எவ்வளவு நேரமும் விரயம் செய்யலாம். இது கிட்டத்தட்ட கற்புலன் ஆற்றல் கணிப்பு, கண்களால் பார்த்து எண்ணி கணிக்கிறது. அப்போ எவ்வளவு நேரமும் செலவு செய்யலாம் என்ற கருத்தின்படி அநேகமானவர்கள் எதிர்பார்ப்பார்கள், இது அவ்வளவு கடினம் இல்லையே, ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் நின்று எண்ணி விடிய கொடுக்கலாம் என்று. ஆனால் இங்கே கணிக்கப்பட வேண்டிய கணிப்பு என்னென்றால், இங்கு எத்தனை டின்கள் இந்த படிப்பத்தை ஆக்குவதற்கு ப- பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று கேட்டாலும், நாங்கள் இங்கே கருதப்பட வேண்டியது பின்னால் இது ஒரு முகம் போன்ற அமைப்பாக இருக்கின்றது. அப்போ மூக்கு, வாய், கன்னம் எல்லாம் இருக்கின்றது, கீழே இருக்கின்றது, கீழே தளமாக இருக்கின்றது. அப்போ இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் பின்னாலேயும் இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ பின்னாலும் இருப்பது சில இடங்களில் மிதந்து வருகிற இடங்களில் எல்லா இடத்துக்கும் பின்னால் டின்கள் அடுக்கப்பட்டிருக்க மாட்டாது, ஒட்டப்பட்டிருக்க மாட்டாது. சில இடங்களுக்கு மாத்திரம்தான் அந்த டின்கள் மேலதிகமாக ஒட்டப்பட்டிருக்கும். அப்போ எங்களுக்கு அந்த பார்வை திறனில் நுண்ணறிவோட அறிவாற்றலும் இங்கு செயற்பட்டால் நிச்சயமாக இதை கணித்து சொல்ல முடியும். ஆயினும் நான் அந்த நிகழ்வில் பங்கு பெற்ற முடியாது. காரணம் என்னென்றால் அது சிங்கப்பூரியருக்கு மாத்திரம்தான் உரியது. ஒரு பார்வையாளராக பார்த்து கழித்தேன். அதை ஒருவரும் முயற்சி செய்வதாக நான் காணவில்லை. ஆனால் இடைக்கிடையே அவர்கள் எப்போதாவது வந்து முயற்சி செய்திருப்பார்கள். முயற்சி செய்பவர்களுக்கு பலன் கிடைக்கும். நல்ல ஒரு அறிவியல் சார்ந்த நுண்ணறிவான போட்டி நிகழ்வாக இதை கற்றுக்கொண்டு இந்த காணொலியை பார்த்து ரசிக்கும்படி உங்களையும் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.